மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் செல்வராஜின் மீது ஒரு பொய் வழக்கு போடப்பட்டு பற்றி தான் இந்த பதிவை வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம். தோழர் செல்வராஜை பற்றி முதல்ல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தோழர் செல்வராஜ் Madurai மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான ஒரு சமூக செயல்பாட்டாளராகவும் இயற்கை வள பாதுகாவலராகவும் அறியப்படக்கூடிய ஒரு நபர். தோழர் வந்து அவரை வந்து தொடர்ச்சியாக கல்குவாரி மாஃபியாக்கள், கிரானைட் குவாரி மாஃபியாக்கள், குறிப்பாக டங்ஸ்டன் போராட்டத்தில் மிக முன்னணியாக நின்று செயல்பட்டக்கூடிய ஒரு தோழர். அந்த தோழரை வந்து மிகப்பெரிய அளவில் இந்த மாஃபியாக்களும் சரி இந்த அரசும் சரி ஒடுக்கணுன்ற அடிப்படையில் வந்து இவங்க ஒடுக்கிறதுக்கு பலவிதமான முயற்சிகளை வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் கடந்த 3 நாள்களுக்கு முன்னாடி தோழர் மீது ஒரு PCR act வந்து பதிவு பண்ணணும் என்ற அடிப்படையில் வந்து இங்கே உள்ள உள்ளூரில் இருக்கிற கல்குவாரி ஆதரவாளர்கள், கல்குவாரி உரிமையாளர்கள் எல்லா பேரும் சேர்ந்து இப்படி ஒரு பிளானை பண்ணுறாங்க. இதில் காவல்துறைக்கும் பங்கு இருக்குன்றது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு லேண்டு பிரச்சனையில் எப்படி வந்து தோழர் மீது வந்து ஒரு PCR act போட முடியும்? முதல்ல தோழர் யார்? முதல்ல நீங்கள் டங்ஸ்டன் போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் அது ஒரு சாதி கடந்து மதம் கடந்து நடத்தக்கூடிய போராட்டம் வந்து அந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிருக்கோம், ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சிருக்கோம், ஒவ்வொரு சாதிக்காரங்களையும் சந்திச்சிருக்கோம். அப்போ தோழர் வந்து இன்ன சாதிக்காரன்னு அந்த மக்களும் பார்த்ததில்ல, தோழரும் பார்த்ததில்ல. தோழர் எந்த இடத்துலையும் சாதிகளை வெளிப்படுத்திக்கவே கிடையாது. மிகப்பெரிய அளவில் தோழர் வந்து ஒரு ஜனநாயக சக்தியாக சாதிக்கு எதிராக பல கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக வந்து தோழர் வந்து பேசிக்கிட்டு வரக்கூடிய ஒரு தோழரை வந்து இப்படி PCR act கொடுத்து வந்து அவரை வந்து சிறையில் அடைக்கணும்ன்று வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சதி வேலைகள் வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து யார் யார் காரணமாக இருக்காங்கன்னா, உள்ளூர் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் குவாரிக்கு கல்குவாரிக்கு ஆதரவானவர்கள், கல்குவாரி முதலாளிகள், இங்கே உள்ள காவல்துறை, இங்கே உள்ள குறிப்பாக வருவாய்த்துறை, இவங்க எல்லா பேருமே சேர்ந்து இதில் சதி பண்ணுறாங்கன்ற அடிப்படையில் வந்து மிகப்பெரிய அளவு சந்தேகமாக இருக்குது. அது போக இன்னைக்கு தோழர் செல்வராஜை பற்றியான சில தகவலை சொல்லணும்னு மட்டும் எங்களை இந்த இடத்துல நாங்கள் வந்து விரும்புகிறாங்க. தோழர் வந்து தொடர்ச்சியாக மக்களுடைய அடிப்படையான பிரச்சனைகளுக்கு, அது தண்ணீர் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஒரு RD office போகிறதா இருக்கலாம், ஒரு சாதி சர்டிஃபிகேட் வாங்குறதா இருக்கலாம், ஒரு வருமான வரி சான்றிதழ் வாங்குறதா இருக்கலாம், இப்படி பல பிரச்சனைகளுக்கு மக்களுடைய ஒரு சின்ன உதவி கேட்டால் கூட நேரடியாக போய் மக்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு தோழர் தான் தோழர். இப்படிப்பட்ட ஒரு தோழர் தான் 2023ஆம் ஆண்டு கிரானைட் குவாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu அரசு மீண்டும் வந்து Madurai மாவட்டத்தில் ஒரு 3 குவாரிகளுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. இதை எதிர்த்து போராடும் போதே Tamilnadu அரசு, Tamilnadu டினுடைய காவல்துறை, குறிப்பாக மேலூர் வட்டாரத்தில் இருக்கிற காவல்துறை தோழர் மீது 1 டன் வழக்கு பதிவு பண்ணாங்க. இந்த 1 டன் வழக்கு யார் மீது பதிவு பண்ணுவாங்க? கஞ்சா விற்கிறவன், சாராய விற்கிறவன், சமூகத்துக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவங்க மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 டன் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அந்த 1 டன் வழக்கை பதிவு பண்ணி அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தோழரை வந்து முடக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. ஆனால் எல்லா ஜனநாயகங்களும் சக்திகளும் சேர்ந்து அந்த வழக்கை வந்து நம்ம வந்து முறியடித்தோம். அதற்போக அதுக்கு அடுத்தபடியாக தேனக்குடிப்பட்டியில் வந்து ஒரு குடிநீர் பிரச்சனைக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வீட்டுக்கு குடிநீர் பிரச்சனை வந்து இல்லை. அதை போய் தோழர் வந்து தட்டி கேட்குறாரு. தட்டி கேட்டோடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பல், ஒரு கும்பல் வந்து அவரை வந்து தாக்குது. அப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து ஒரு நேர்மையாக ஒரு தண்ணி வந்து 50 குடும்பத்துக்கு இல்லைன்னு போய் கேட்குற வரையும் தண்ணி கொடுக்காதுன்னு சொல்கிறவங்களையும் ஒன்றா பார்த்து 2 பேருமே வழக்கு போட்டது. தோழரை வந்து அப்பயும் வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வைக்கணும்னு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அன்னைக்கு வந்து இங்கே கொட்டாம்பட்டி காவல்துறை தான் வந்து செஞ்சாங்க. அதையும் வந்து அன்னைக்கு எல்லா ஜனநாயக சக்தியில வந்து சேர்ந்து முறியடித்தோம். இப்படி தோழர் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் ஏன் பதிவு பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அதில் தோழர் மேலூர் வட்டாரத்தில், குறிப்பாக Madurai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மிக முன்னணியாக இருக்கக்கூடிய ஒரு தோழர். அதற்கு சமீபத்தமாக நடந்து முடிந்த டங்ஸ்டன் போராட்டம் தாங்க ஒரு உதாரணம். இது இந்த போராட்டம் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வைத்த போராட்டம். அந்த போராட்டத்தில் மிக முன்னணியாகவும் செயல் துடிப்பாகவும் மக்களுக்கு அர்ப்பணிப்பாகவும் பல தியாகங்களை செஞ்சு தான் வந்து இந்த போராட்டத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுக்கு இந்த போராட்டத்துக்கு வந்து மிக முக்கியமான ஒரு புள்ளினா அது தோழர் செல்வராஜ் தோழர் தான். அந்த அடிப்படையில் வந்து தோழரை வந்து இந்த வட்டாரத்திலிருந்து வந்து அவரை வந்து வேற இடத்துக்கு எங்கேயாச்சும் போட்டோம், இல்லைன்னா சிறையில் அடைக்கணும்னு சொல்லி இங்கே உள்ள குறிப்பாக கல்குவாரி மாஃபியாக்கள், கிரானைட் மாஃபியாக்கள், டங்ஸ்டன் போராட்டத்தில் ஒட்டுமொத்தமாக பிஜேபி எதிர்த்து தான் நின்றோம். அப்போ பிஜேபியினுடைய இதில் வந்து சதி வேலைகள்லாம், அந்த பொய் வழக்கில் சதி வேலைகள்லாம் இருக்கின்றது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சந்தேகங்கள் இன்னைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் தோழரை வந்து பொய் வழக்குகள் தொடர்ச்சியாக போட்டு அவளை வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு சிறையில் அடைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இங்கே உள்ள மாஃபியாக்களும் இங்கே உள்ள அரசும் வந்து திட்டமிட்டு செயல்பட தான் நாங்கள் வந்து கருதுகிறோம். இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இன்னைக்கு வந்து நீங்கள் மேலூர் பக்கத்தில் கல்லாங்காடுன்ற ஒரு பகுதியில் ஒரு சிப்காட் தொழிற்சாலை வந்து கொண்டு வர்றாங்க. சிப்காட்டுக்கான நிலம் கையகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கையகப்படுத்துக்கு எதிராக அந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு தோழர் ஒரு சில உதவி பண்றாரு, இதுக்கு உதவி பண்றாரு. இந்த அடிப்படையில் போன வாரத்தில் கொட்டாம்பட்டி ஸ்டேஷனில் வந்து தோழரை வந்து கூப்பிட்றாங்க. கல்லாங்காடு பிரச்சனையாக வந்து உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றத வந்து கூப்பிட்றாங்க. இப்படி தொடர்ச்சியாக தோழரை வந்து மிரட்டுவது, அச்சுறுத்துவது அப்படின்றத வந்து இங்கே உள்ள வந்து அரசும் இங்கே உள்ள மாஃபியாக்களும் வந்து செய்கிறாங்க. தோழரை வந்து வந்து கண்டிப்பாக இங்கே உள்ள ஒவ்வொரு மக்களும் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன் பாதுகாக்கணும்னா, அவர் வந்து இயற்கையையும் மக்களையும் மிகப்பெரிய அளவு நேசிக்கக்கூடிய ஒரு தோழர். அந்த அடிப்படையில் தோழர் வந்து இந்த சமுதாயத்தினுடைய சொத்து அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் Tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும், மதுரை மக்களும், குறிப்பாக மேலூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களும் தோழர் செல்வராஜை பார்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இப்படி சமூகத்துக்காண்டியும் மக்களுக்காண்டியும் இயற்கைக்காண்டியும் பாதுகாக்கக்கூடிய எல்லா தோழர்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது, ஜனநாயக சக்திகள் இருக்குது. அந்த அடிப்படையில் தோழரை வந்து பாதுகாப்போம். நன்றி.